தி.க.சி என்று அழைக்கப்படும் தி.க. சிவசங்கரன் திருநெல்வேலியைச் சேர்ந்தவர். tirunelveli டவுன் மந்திரமூர்த்தி உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். பள்ளி நாட்களிலேயே tirunelveli சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தின் ஆறுமுக நாவலர் நூலகம் அறிமுகமானது. உயர்கல்வியை nellai இந்து கல்லூரியில் படித்தார். கல்லூரியில் படிக்கும்போது nellai தாம்கோஸ் வங்கியில் வேலை கிடைத்தது. அங்கே தொழிற்சங்கம் ஆரம்பித்ததால் பல்வேறு கிளைகளுக்கும் மாற்றல் செய்யப்பட்டார். இறுதியில் வங்கி வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சோவியத் செய்தி பிரிவில் பணியாற்றினார். அதே சமயம் தோழர் ஜீவானந்தம் அவர்களால் தொடங்கப்பட்ட தாமரை இலக்கிய இதழின் ஆசிரியராகவும் பொறுப்பேற்றார். நாற்பதுகளின் துவக்கத்தில் இவருக்கு எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் அவர்களின் தொடர்பு கிடைத்தது. ரசிகமணி டி கே சியின் அறிமுகத்திற்கு பின் தி.க.சி, வள்ளிக்கண்ணன், கே வேலாயுதம் மூவரும் வட்டத்தொட்டி அமைப்பில் பங்கெடுத்து இலக்கியவாதத்தில் ஈடுபடத் தொடங்கினர். தி.க.சியின் முதல் சிறுகதை வண்டிக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பிரசண்ட விகடனில் வெளிவந்தது. அதன்பின் கிராம ஊழியன் மற்றும் கலாமோகினி இதழ்களில் கவிதைகள் எழுதத் துவங்கினார். திரை விமர்சனங்கள், நாடகங்கள் எழுதி கொண்டிருந்த தி.க.சியை இலக்கிய திறனாய்வு நோக்கி திருப்பிவிட்டவர் பேராசிரியர் நா. வானமாமலை. nellai பப்ளிஷிங் ஹவுஸ் நடத்தி வந்த சிந்துபூந்துறை சண்முகம் அண்ணாச்சியுடன் இணைந்து பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் தி.க.சி ரஷ்ய சீன இலக்கிய நூல்களை மொழிபெயர்த்தார். தமிழில் கடித இலக்கியத்தை வளர்த்தவர்களுள் தி.க.சி குறிப்பிடத்தக்கவர். அஞ்சல் அட்டைகளில் தொடர்ச்சியாக இளம் படைப்பாளிகளுக்கும் சக படைப்பாளிகளுக்கும் கடிதங்கள் எழுதி வந்தார். தி.க.சியின் போஸ்ட் கார்டு கிடைக்கப்பெறாத tamil எழுத்தாளர்கள் இருக்க வாய்ப்பே இல்லை. தாமரை இதழின் ஆசிரிய பொறுப்பில் இருந்த காலத்தில் பல இளம் படைப்பாளிகளை அதில் அறிமுகப்படுத்தினார். எழுத்தாளர்கள் பூமணி, கந்தர்வன், வண்ணநிலவன், பாச்செயபிராசம், வண்ணதாசன் என பலரை சொல்லலாம். tamilnadu கலை இலக்கிய பெருமன்றத்தின் தலைவர்களுள் ஒருவராக திகழ்ந்த தி.க.சி tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் உள்ளிட்ட அனைத்து இலக்கிய அமைப்புகளுடனும் இணக்கமான உறவை கொண்டிருந்தார். ஈழத்து படைப்பாளிகள் கா. சிவத்தம்பி, கைலாசபதி போன்றோரோடு இவருக்கு நல்ல தொடர்பு இருந்தது. தி.க.சிக்கு மூன்று மகன்கள், மூன்று மகள்கள். மூத்த மகன் கணபதி மரபு கவிதைகள் எழுதுவார். இரண்டாவது மகன் வண்ணதாசன் என்ற கல்யாண சுந்தரம். மூன்றாவது மகன் சேதுராமலிங்கம். இவர் திசைகள் என்ற இதழில் பணியாற்றினார். இவர் ஒரு விஞ்ஞானி. இரண்டாயிரத்தில் இவர் எழுதிய விமர்சனங்கள், பேட்டிகள், மதுப்புரைகள் என்ற நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. ஒரு மார்க்சிய விமர்சகராக அறியப்பட்ட இலக்கிய திறனாய்வாளர் தி.க.சி அவர்கள் தற்போது இருந்திருந்தால் இந்த அரங்கின் முன் வரிசையில் அமர்ந்து எல்லோரது இலக்கிய பேச்சையும் ரசித்து கேட்டுக்கொண்டிருந்திருப்பார். நெல்லையில் அவர் பங்கு பெறாத இலக்கிய கூட்டங்கள் இல்லை எனலாம். தற்போது நூற்றாண்டு காணும் தி.க.சி அவர்களை இந்த எட்டாவது பொருநை nellai புத்தகத் திருவிழா பெருமையுடன் நினைவு கூர்கிறது.